ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு வித்தியாசமான டாபிக் தான் பார்க்க போறோம். நம்மளுடைய திறமையை தடுக்கும் அந்த குற்றவாளி யார்? நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளோட சின்ன வயசுல ஒரு மிகப்பெரிய கனவு தான் இருந்திருக்கும். ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும், விஞ்ஞான துறையில நல்லா சாதிக்கணும், இல்லைன்னா யாராவது மூவி பார்த்துட்டு இருக்கிறப்போ ஒரு பெரிய ஹீரோ ஆகணும், இல்லைன்னா நான் ஒரு பெரிய ஹீரோயின் ஆகணும், இந்த மாதிரி இருந்திருக்கும். சில பேருக்கு வந்து நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், அம்பானியை விட நல்லா சம்பாதிக்கணும், பில்கேட்ஸை விட நல்லா சம்பாதிக்கணும், இந்த மாதிரி கனவுகள் எல்லாம் இருந்திருக்கும். ஆனா நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறம் ஏன் நம்ம அந்த எல்லையை தாண்டியே யோசிக்கிறது இல்ல? நம்மளுடைய திறமையை கட்டுப்படுத்தும் அந்த குற்றவாளி யார்? இந்த வீடியோ முடிகிறதுக்குள்ள நம்ம கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம். இது சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன உதாரணத்தை நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த யானை வளர்க்கிற இடத்துல எல்லாம் போய் பாத்தீங்க அப்படின்னா, ஒரு பெரிய யானைய ஒரு சின்ன கயிறால கால்ல கட்டி வச்சு அதோட இன்னொரு சைடை வந்து ஒரு குச்சியில தான் கட்டி வச்சிருப்பாங்க. ஆனா அது பக்கத்திலேயே ஒரு குட்டி யானைய ஒரு பெரிய சங்கிலியால கால்ல கட்டி அதனோட இன்னொரு முனைய வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கடப்பாரை இல்ல அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான தூண்ல வந்து கட்டி வச்சிருப்பாங்க. அந்த பெரிய யானை அதனுடைய காலை அசைக்கவோ அதுல இருந்து எஸ்கேப் ஆகுறதுக்கோ எந்த முயற்சியுமே செய்யாது. ஆனா அந்த குட்டி யானை அந்த சங்கிலியை அவிழ்க்கிறதுக்கும் அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கும் ரொம்ப முயற்சி பண்ணும். கொஞ்ச நாளா முயற்சி பண்ணி பண்ணி அது அப்படியே முடியாம போகும். ஆனா அது வளர்ந்ததுக்கு அப்புறமும் தன்னோட கால்ல ஒரு சின்ன கயிறை கட்டி இருந்தா கூட அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கோ அதை அசைக்கிறதுக்கோ எந்த முயற்சியுமே செய்யாது. ஏன்னா அது சின்ன வயசுல அதை முயற்சி பண்ணி அதனால முடியாம போனதுனால தான் வளர்ந்ததுக்கு அப்புறமும் தன்னோட சக்தியும் பலனும் அதிகரிச்சிடுச்சு அப்படிங்கிறதே தெரியாம அந்த பொய்யான நம்பிக்கையிலே அது வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி பொய்யான நம்பிக்கைக்கேற்ற இன்னொரு உதாரணத்தை நம்ம பார்க்கலாம். இது உங்களுக்கு கொஞ்சம் கூட தெளிவா புரியணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு கோழி விவசாயி தன்னுடைய கோழி முட்டைகளை எடுத்து அடை காக்குறதுக்கு ஒரு இடத்துல வச்சிருந்தாரு. அப்போ அதுல அவளுக்கு ஒரு கழுகு முட்டை அவருக்கு கிடைச்சதால அதையும் சேர்த்து அது கூட வச்சிடுறாரு. அப்போ கோழி அது தன்னுடைய முட்டைன்னு நினைச்சு அதுவும் அடைக்காத்து எல்லா குஞ்சுகளுமே விரிஞ்சுது. அப்போ அந்த கழுகு குஞ்சு கொஞ்சம் வித்தியாசமா தானே இருக்கும். அப்போ கோழி என்ன நினைச்சதுன்னா தன்னுடைய ஒரு நோயால பாதிக்கப்பட்ட கோழி அப்படின்னு நினைச்சு அதுவும் அது கூட வளர்க்க ஆரம்பிச்சது. அது வளர்ந்ததுக்கு அப்புறம் கோழி ஒரு 5 இல்லைன்னா 10 அடி உயர அளவு தான் அதால பறக்க முடியும். கழுகும் அதோடய வளர்ந்ததுனால அதுக்கும் அவ்வளவுதான் பறக்க முடியும்னு நினைச்சு அவ்வளவுதான் கழுகும் பறந்தது. ஆனா கழுகு இந்த பறவைகளின் ராஜா. மழை பெய்யறப்போ மழை தன் மேல கொள்ளாம இருக்க மேகத்துக்கு மேலேயே பறக்கக்கூடிய சக்தி வாய்ந்ததான் கழுகு. ஆனா அது அந்த கோழி கூட வளர்ந்ததுனால அதாலேயும் அவ்வளவுதான் பறக்க முடியும் அப்படிங்கிற பொய்யான நம்பிக்கை அதோட மனசுல வந்துச்சு. இதே மாதிரிதான் நம்ம சுத்தி இருக்கிற சூழலால இவங்களால இவ்வளவுதான் முடியுது, அதனால நம்மளாலே இவ்வளவுதான் முடியும் அப்படிங்கிற ஒரு பொய்யான நம்பிக்கையை நம்ம ஏற்படுத்தி வச்சிருக்கோம். ஆனா இயற்கையின் விதிப்படி அவங்கவுங்களுக்கு ஏத்த திறமைக்கும் சக்திக்கும் ஆற்றலுக்கும் அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதற்கேத்த ஆசைதான் இயற்கை கொடுக்கும். ஆனா நம்ம ஏற்படுத்தி வச்சிருக்கிற பொய்யான நம்பிக்கையால அதை நம்ம வெளியில கொண்டு வராம அதை அப்படியே மட்டுப்படுத்தி வச்சிருக்கோம். இப்போ நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்ம திறமையை தடுக்கும் அந்த குற்றவாளி நம்மளுடைய அந்த பொய்யான நம்பிக்கையை தான்.
இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு தலைப்புல நம்ம சந்திக்கலாம். நன்றி.